Hi friend, coming back to my channel We Learn Together. Today I'm going to teach division. இன்னைக்கு நான் உங்களுக்கு சிம்பிள் டிவிஷன்லேன்னு கொஞ்சம் அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக் கொடுக்கலான்னு இருக்கேன். பேசிக்லேன்னு உங்களுக்கு நான் இன்னைக்கு கற்று தர போகிறேன். இப்போ பாருங்க, இங்கே division வகுத்தல்ல நான் உங்களுக்கு சின்ன நம்பர் 236 divided 2 அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு division பண்ண தெரியணும்னாவே டேபிள்ஸ் நல்லா தெரியணும். உங்களுக்கு எவ்வளோ நல்லா டேபிள்ஸ் தெரியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம division பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, மல்டிபிளிகேஷன் அண்ட் division இந்த ரெண்டுலேயுமே உங்களுக்கு டேபிள்ஸ் நல்லா தெரிஞ்சா சீக்கிரம் பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு டேபிள்ஸ் தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்லீஸ்ட் உங்களுக்கு ஆட் பண்ணி போடாவது தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்பர் உங்களுக்கு ஆட் பண்ணி போடுற தெரியும்னா ஈஸியாக பண்ணிடலாம் ஒரு டேபிள்ஸ் எடுத்தாலே. இப்போ பார்க்கலாமா இந்த டிவிஷனு? இது நான் பிகினர்ஸ்க்காகவும் கிட்ஸ்க்காகவும் நான் பேசிக்லன்னு சொல்லி தர போகிறேன். இப்போ பாருங்க, 236 divided 2 கொடுத்துருக்கேன் இல்லையா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே இந்த டிவைட்க்கு முன்னாடி வர நம்பர் உள்ளே போடணும் அண்ட் டிவைட்க்கு அப்புறம் வர நம்பர் வெளியே போடணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த 236 டிவைட்க்கு முன்னாடி இருக்கு இல்லையா, இந்த நம்பர் எப்பவுமே இப்படி division சிம்பிள் போட்ட அப்புறம் இந்த நம்பர்ஸே எப்பவுமே இப்படி உள்ளே எழுதணும். 2 3 6, புரிஞ்சுதுங்களா? அப்புறமா இந்த டிவைட்க்கு அப்புறம் இருக்கிற இந்த நெக்ஸ்ட் நம்பர், இந்த நம்பர் எப்பவுமே வெளியே எழுதணும். இந்த டிவைட்க்கு அப்புறம் இருக்கிற நெக்ஸ்ட் நம்பர்ல தான் நம்ம இந்த நம்பரை டிவைட் பண்ணணும், இந்த முன்னாடி இருக்கிற எல்லா நம்பரையும் டிவைட் பண்ணணும் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ பார்க்கலாமா? இப்போ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச 2 டேபிள்ஸே எடுத்திருக்கேன். இதுல இருந்து நம்ம ஈஸியா போகலாம். இப்போ இங்க பாருங்க, நான் உங்களுக்கு புரியறதுக்காக டேபிள்ஸ் இங்க சைட்ல எழுதியிருக்கேன். இப்படி வந்து எழுதிட்டு இப்போ நெக்ஸ்ட் நம்பரை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் நம்பரை சிங்கிளாக எடுத்து பார்க்கணும். சப்போஸ் இது ஈஸியாக டிவைட் ஆகுதுன்னா இப்படியே பண்ணிக்கலாம். இல்லை இந்த நம்பர் இதை விட கம்மியாக இருந்தது, நம்ம டிவைட் பண்ணுற நம்பரை விட கம்மியாக இருந்ததுன்னா நெக்ஸ்ட் நம்பரும் சேர்த்து பேர் பண்ணி தான் இதை டிவைட் பண்ண ட்ரை பண்ணணும். புரிஞ்சதா? இப்போ பாருங்க, நமக்கு சிங்கிள் நம்பரை டிவைட் பண்ண முடியும். ஸோ அதனால இப்படியே டிவைட் பண்ணலாம். இங்கே பாருங்க, 2 எங்கே வருது, 2 டேபிள்ஸ்ல 2 வருதா அப்படின்னு பார்க்கணும். இங்கே பாருங்க, 2 1s are 2. அப்போ இந்த 2 இருக்கு இல்லையா, இது வந்து வெளியே இருக்கிற நம்பர்னு சொல்லி அர்த்தம். அப்புறமா இந்த நெக்ஸ்ட் நம்பர் இருக்கு இல்லையா, இதுதான் இங்க மேலே எழுதணும். 1 2 1s are, இந்த 2 ஈக்குவல் டுக்கு அப்புறம் வர நம்பர் எப்பவுமே இந்த நம்பருக்கு கீழே எழுதணும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஈக்குவல் டுக்கு நெக்ஸ்ட் இருக்கிற நம்பர் எப்போவுமே இதுக்கு கீழே எழுதணும். அதுக்கப்புறம் பாருங்க, இப்படி பண்ணேன்னா 2ல 2 போனால் நம்ம மல்டிப்ளிகேஷன்ல என்ன பண்ணுவோம், ரெண்டும் நம்பரை ஆட் பண்ணுவோம். ஆனால் இங்கே இந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணுவோம், நம்ம சப்ட்ராக்ட் பண்ணுவோம். அப்படி பண்ணுறப்போ 2 2 மைனஸ் ஆச்சுன்னா இங்கே 0 ஆகிடும். பாருங்க, அதுக்கு நெக்ஸ்ட் நம்பர் 3 இருக்கு. அந்த 3யை இப்படி ஏரோ மார்க் போட்டு உங்களுக்கு புரியுறதுக்காக நான் எழுதியிருக்கேன். புரிஞ்சதுங்களா? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் பின்னும் நம்ம டேபிள்ஸ்க்கு வந்துடலாம். இப்போ பாருங்க, 2 1s are 2, 2 2s are 4. ஆனால் நமக்கு வேண்டிய நம்பர் வந்து இங்கே 3. இங்கே 4 இருக்கு, 2 இருக்கு, 3ங்கிறது வரலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 2னா இதுக்கு நெக்ஸ்ட் நம்பர் தான் எப்படியும் 3யா இருக்கும். புரியுதுங்களா? 3 and 4 இந்த ரெண்டுக்கும் நடுவில் தான் இந்த 3ன்ற நம்பர் வரும். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பெரிய நம்பர் 3யை விட அண்ட் இது சின்ன நம்பர். அப்படி இருந்தா நம்ம 3யை விட பெரிய நம்பர் இருக்கக்கூடாது. இதை விட பெரிய நம்பர் சின்ன நம்பர் இருக்கும் இல்லையா, 3யை விட சின்ன நம்பர், அந்த நம்பரை தான் எடுக்கணும். இப்போ நம்ம 4 எடுக்கக்கூடாது, 2 தான் எடுக்கணும். புரிஞ்சதுங்களா? இங்க நம்ம 3யை விட பெரிய நம்பர் எடுக்கக்கூடாது. 3யை விட எது நம்பர் அதுக்கு முன்னாடி சின்னதா இருக்கோ அதுதான் எடுக்கணும். இங்க நமக்கு 2 தான் இருக்கு. ஸோ நம்ம இது 2 தான் எடுக்கணும். அகைன் என்ன பண்ணணும், 2 இங்க இருக்கு ஆல்ரெடி. இப்போ சென்டர்ல இருக்கிற நம்பர் எப்பவுமே மேலே வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஈக்குவல் டுக்கு அப்புறம் இருக்கிற இந்த 2 இங்க கீழே எழுதணும். புரிஞ்சதுங்களா? இப்போ பாருங்க, 3ல 2 போனா 1. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த இடத்துல எல்லாமே நம்ம மைனஸ் பண்றோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இந்த 6 இருக்கு இல்லையா, இந்த 6 நான் இப்படி ஏரோ மார்க் போட்டு இங்க எழுதியிருக்கேன் நெக்ஸ்ட் நம்பரா. புரிஞ்சுதுங்களா? இப்போ பாருங்க, இது ஆட் பண்ணி படிச்சா எவ்வளவு ஆகுது, 16 ஆகுது இல்லையா? ஸோ இப்போ இந்த 2 டேபிள்ஸ்ல நமக்கு 16 வருதா அப்படின்னு பார்க்கணும். இங்க பாருங்க, ஈக்குவல் டுக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் அப்படியே பார்த்துட்டு போனா இங்க 16 இருக்கு. எந்த இடத்துல வருது, 2 8s are 16. So நம்ம என்ன பண்ணலாம், 2 ஆல்ரெடி இங்க இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், மல்டிப்ளைக்கு இருக்கிற அப்புறம் இருக்கிற நம்பர் 8 இங்க போடணும், 16 இங்க எழுதணும். புரிஞ்சதுங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதுக்கப்புறம் வை போட்டு 16ல 16 போச்சுன்னா 0. இங்க நமக்கு எந்த நெக்ஸ்ட் நம்பரும் இல்லை. ஸோ அதனால நான் இங்க இப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். புரிஞ்சதுங்களா? இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக இன்னொரு division எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 8361 divided 3. இதுவும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச டேபிள்ஸ்ன்றதுனால இன்னொரு டைம் ரீகால் பண்ணுற மாதிரி இந்த சம்மை இன்னொரு டைம் போட்டு பார்க்கலாமா? இப்போ இங்கே பாருங்க, 8361 divided 3. ஞாபகம் வச்சுக்கோங்க, டிவைட்க்கு முன்னாடி இருக்கிற நம்பர் எப்போவுமே இப்படி போட்டு division சிம்பிள் போட்டு 8 3 6 1 உள்ளே எழுதணும். அப்புறமா டிவைட்க்கு அப்புறம் இருக்கிற நெக்ஸ்ட் நம்பர் எப்போவுமே வெளியே எழுதணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
டிவைட்க்கு முன்னாடி இருக்கிற எல்லா நம்பரையும் இப்படி இந்த சிம்பிளுக்கு உள்ளே எழுதணும். அண்ட் டிவைட்க்கு அப்புறம் நெக்ஸ்ட் நம்பர் எது இருக்கோ அது வெளியே எழுதணும். இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு 8 இருக்குது. 3 டேபிள்ஸ் நான் உங்களுக்காக இங்கே ஆல்ரெடி எழுதிட்டு இருக்கேன். இப்போ நம்ம 3 டேபிள்ஸில் பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், நமக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் சிங்கிளாக 8 வரணும். இப்போ இங்கே பாருங்கள், 3 1 are 3, 3 2 are 6, 3 3 are 9. இப்போது இங்கே 9 வந்திருக்கு, 8 வரலை. அப்போது இங்கே என்ன இதாகும்? 6க்கு அப்புறம் 7 8 இங்கே தான் வர சான்சஸ் இருக்குது. ஸோ இது 8ஐ விட இங்கே தான் 8 வரும். இது 8ஐ விட பெரிய நம்பர் அண்ட் இதை விட 8ஐ விட சின்ன நம்பர். முன்னாடி இருக்கிற நம்பர் எப்போவுமே சின்னதாகிடுச்சு அண்ட் அதுக்கு நெக்ஸ்ட் இருக்கிற நம்பர் எப்போவுமே பெருசாயிடுச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எப்போ எடுத்தாலுமே நம்பர்ஸ் நம்ம எடுக்கிறத விட சின்னதாக எடுக்கலாம். இல்லாட்டி எக்ஸாக்ட் நம்பர் என்ன இருக்கோ அந்த நம்பர் வந்துடுச்சுன்னா டேபிளில் டைரெக்டாக எடுத்துக்கலாம். இல்லாட்டி அதை விட சின்ன நம்பர் தான் எடுக்கணும், பெரிய நம்பர் மேலே கை வைக்கக்கூடாது. இப்போ இங்கே பாருங்கள், நமக்கு 8க்கு முன்னாடி இருக்கிறது 6 தான் இருக்குது. அதை விட சின்ன நம்பர் நம்ம போகக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம எடுக்கணும். ஸோ 3 2 are 6. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3ங்கிறது இங்கே எழுதியிருக்கு ஆல்ரெடி. இந்த மல்டிப்ளைக்கு அப்புறம் 2 இருக்கிறது நம்ம இங்கே மேலே எழுதணும். மல்டிப்ளைக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் மேலே எழுதணும். அண்ட் ஈக்குவல் டுக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் இப்படி இந்த நம்பருக்கு கீழே எழுதணும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ சின்னதாக பை போட்டு 8ல் 6 போச்சுன்னா, சின்னதாக மைனஸ் போடுறேன், 8ல் 6 போச்சுன்னா 2. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இருக்கிற நம்பரை நான் அப்படியே ஏரோ மார்க் ஒன்று போட்டு இங்கே எழுதியிருக்கேன். புரிஞ்சுதா பாருங்க. இப்படியே ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிட்டே வரணும். இப்போ பாருங்க, நமக்கு நெக்ஸ்ட் நம்பர் 23 இருக்கு. இப்போ பின்னி அகைன் நான் 3 டேபிள்ஸ்க்கு வந்துட்டேன். இப்போ இங்கே பாருங்க, நமக்கு இங்கே 21 வந்து அண்ட் 24 வந்து 23 வரலை. ஆனால் இதுக்கு நடுவில் தான் எப்போவுமே எப்படியும் என்ன இருக்கும், 23 இருக்கும். அப்போது இது 23ஐ விட இது பெரிய நம்பர், 23ஐ விட இது சின்ன நம்பர். ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 7 are 21, இது சின்னதாயிடும். 3 8 are 24ங்கிறது 23ஐ விட பெருசாயிடும். ஸோ நம்ம இப்போ எந்த நம்பர் எடுக்கணும்? 21 தான் எடுக்கணும். Very good. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? மல்டிப்ளைக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் இங்கே 7 எழுதிக்கணும். இங்கே 21, இது வந்து ஈக்குவல் டுக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் 21 இப்படி எழுதிக்கணும். இப்போ 23ல 21 மைனஸ் ஆச்சுன்னா 2. புரியுதுங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த 6 இப்படி ஏரோ மார்க் போட்டு இங்கே எழுதியிருக்கேன். இந்த 6 இங்கே ஏரோ மார்க் போட்டு இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். புரிஞ்சதுங்களா? இப்போ நமக்கு இந்த டேபிள்ஸ்ல அகைன் 26 வருதா அப்படின்னு இன்னும் பார்க்கணும். இங்க பாருங்க, 26 இல்லை, நமக்கு என்ன நம்பர் இருக்கு? 27 தான் இருக்கு. அப்போ இந்த பிட்வீன்ல தான் நமக்கு என்ன நம்பர் வரும்? 26 வரும். அப்போ இந்த 24ங்கிறது சின்ன நம்பர், 27ங்கிறது 26ஐ விட பெரிய நம்பர். அப்போ நம்ம எந்த நம்பர் எடுக்கணும்? 24 தான் எடுக்கணும். ஸோ இந்த 8 இருக்கு இல்லையா, அதை தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். 3 8 are 24.
புரிஞ்சதுங்களா? பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 26ல 24 போனால் 2, அப்புறம் இந்த 1 அப்படியே ஏரோ மார்க் போட்டு இங்கே எழுது. இப்போ நம்ம அகைன் போய் 21 வருதா அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, இங்கே டைரெக்டாகவே 21 வந்திருக்கு. So 3 sevens are 21. So already 3 இங்கே இருக்கு. மல்டிப்ளைக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் 7 இங்கே போடணும். அண்ட் 21 இங்கே டைரெக்டாக எழுதிக்கலாம். ஸோ 21 பை இது 21ல 21 போனால் 0. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது புரிஞ்சிச்சா பாருங்க. இப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக இன்னொரு சம் எடுத்துட்டு வந்திருக்கேன். 16325 divided 3. இப்போ பாருங்க, இப்போ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் 16325 டிவைடட்க்கு முன்னாடி இருக்கிறதுனால எப்போவுமே சிம்பிளுக்கு உள்ளே எழுதணும். 1 6 3 2 5 இப்படி சிம்பிளுக்குள்ளே எழுதணும். அண்ட் டிவைட்க்கு அப்புறம் இருக்கிற நம்பர் எப்போவுமே இப்படி வெளியே எழுதணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நம்பர் தான் நம்ம இங்கே டேபிள்ஸாக எழுதணும். டிவைட்க்கு அப்புறம் வர நம்பர் தான் இங்கே டேபிள்ஸாக நான் எழுதியிருக்கேன். இப்போ இங்கே பாருங்க, 3 இங்கே ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நம்பர் மட்டும் எடுக்கலாம் அப்படின்னா இங்கே 1 தான் இருக்கு. அப்படி இருந்தா 3ல 1 வராது. ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன ஸ்டார்ட் ஆயிருக்கு நமக்கு? 3 தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம பார்க்குற நம்பர் ஈக்குவல் டுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். இந்த நம்பரை பார்த்துட்டு இங்கே 1 இருக்கா அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஈக்குவல் டுக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் தான் நம்ம எப்பவுமே பார்க்கணும். ஸோ 3 டேபிள்ஸ் 3லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே 1 வரல. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் நம்பரையும் சேர்த்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட்ல பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு முன்னாடி சம்ல என்ன பார்த்துட்டு இருந்தோம், ஒரு சிங்கிள் டிஜிட் ஃபர்ஸ்ட் எடுத்து கிளியர் பண்ணிட்டு இருந்தோம். பட் இங்கே 1 இருக்கிறதுனால கிளியர் ஆகாது. 1 or 2 இருந்திருந்தா கண்டிப்பாக கிளியர் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட் நம்பரையும் நம்ம ஆட் பண்ணி பார்க்கணும். இப்போ பாருங்க, இது சேர்த்து படிக்கிறப்போ நமக்கு என்ன ஆகும், 16 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ நம்ம 3 டேபிள்ஸ்ல 16 இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லை, அப்படி இருந்தா நமக்கு எதுக்கு சென்டர்ல வரும், அது கண்டிப்பா 15க்கும் 18க்கும் நடுவில் தான் 16 வரும். அப்போ 16 இங்க வந்துச்சுன்னா இந்த 18ங்கிறது 16ஐ விட பெரிய நம்பர் அண்ட் 15ங்கிறது 16ஐ விட சின்ன நம்பர். ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எந்த நம்பர் எடுக்கிறோமோ அதை விட சின்ன நம்பர் தான் நம்ம எடுத்துக்கணும். பெரிய நம்பர் மேல கை வைக்க கூடாது. அதே மாதிரி எக்ஸாக்டா வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, டைரக்டா எழுதிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம அதை விட சின்ன நம்பர் மேல தான் கை வைக்கணும். ஸோ அப்படி பார்த்தா 3 இந்த மல்டிப்ளைக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் மேலே 3 5, இந்த ஈக்குவல் டுக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் இங்க கீழே எழுதணும். அப்புறம் பாருங்க, 16ல 15 போச்சுன்னா 1. இங்க இன் பிட்வீன்ல இந்த சின்ன கோடு தெரியுதுல, இது போடாதீங்க, நான் ஜஸ்ட் டச் பண்ணதுனால வந்த கோடு.
16ல 15 போச்சுன்னா 1. இப்போ நம்ம ஏரோ மார்க் போட்டு 3 எழுதிக்கணும். நெக்ஸ்ட் நம்பர் இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் 13. இப்போ 13 3 டேபிள்ஸ்ல வருதா அப்படின்னு பார்க்கணும். இல்லை, அப்போ நம்ம என்ன பண்ணணும், எங்க வருது அப்படின்னு பார்க்கணும். இங்க பாருங்க, 15 12க்கும் 15க்கும் நடுவில் 13ங்கிறது வரும். அப்போ 15ங்கிறது 13 விட பெரிய நம்பர், 12ங்கிறது சின்ன நம்பர். ஸோ நம்ம என்ன எடுக்கணும், 3 4 are 12 தான் எடுக்கணும். ஸோ இங்க 4 எழுதிக்கிறேன், இங்க 12 எழுதியிருக்கேன். இப்போ 13ல 12 போச்சுன்னா 1. இப்போ நெக்ஸ்ட் நம்பர் அப்படியே ஏரோ மார்க் போட்டு இங்கே எழுதியிருக்கேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டு நம்பருக்கு அப்புறம் தான் லைன் போடணும். இப்படி ரெண்டு நம்பர் முடிஞ்ச அப்புறம் தான் லைன் போடணும். நீங்க ஒரு நம்பருக்கும் லைன் போட்டாங்கன்னா அது ராங் ஆயிடும். இப்போ பாருங்க, 12ங்கிறது டைரக்டாவே இங்க இருக்கு, 3 4 are 12ன்னு. ஸோ நான் அப்படியே எழுதிக்கிறேன், 3 4 are 12. இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் மல்டிப்ளை பண்ணா இந்த நம்பர் வரணும் நமக்கு. புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இது 0 ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்கோ அந்த நம்பர் அப்படியே எடுத்து இங்க ஏரோ மார்க் போட்டு இங்க எழுதியிருக்கேன். பாருங்க, புரிஞ்சுதுங்களா? இப்போ பாருங்க, 3 1 are 3, 3 2 are 6. இங்க 5ங்கிறது இங்க வரும். ஸோ 6 விட 5 விட 6 பெரிய நம்பர் ஆயிடும், இது சின்ன நம்பர் ஆகும். ஸோ நம்ம சின்ன நம்பர் தான் எடுக்கணும். 3 1 are 3, balance 2. இதோட நீங்க ஸ்டாப் பண்ணிக்கிறதுனா ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்ல நான் பாயிண்ட் வச்சும் பண்றேன் அப்படின்னா இதுலயே கண்டினியூவும் பண்ணலாம். இதோட நம்ம இந்த சம்ல இதோட நான் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். பாயிண்ட் வச்சு பண்ற சம் நெக்ஸ்ட் சம்ல நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். இப்போ இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் கொஞ்சம் பெரிய நம்பரா இப்போ எடுத்திருக்கேன். 169 323 டிவைடட் 4 அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். இப்போ இங்க பாருங்க, இந்த சிம்பிள் போட்டாவே ஞாபகம் வச்சுக்கோங்க, டிவைட்க்கு முன்னாடி இருக்கிற நம்பர் எப்பவுமே இந்த சிம்பிளுக்கு உள்ளே எழுதணும். 169 323 இப்படி எழுதணும். டிவைட்க்கு அப்புறம் இருக்கிற நம்பர் இப்படி வெளியே எழுதணும். அண்ட் டிவைட்க்கு அப்புறம் இருக்கிற நம்பர் தான் நம்ம இங்கே டேபிள்ஸாக எழுதியிருக்கேன் நான். நீங்களும் உங்களுக்கு புரியுற வரைக்கும், உங்களுக்கு நல்லா வர வரைக்கும் இப்படி டேபிள்ஸாக போட்டு எழுதி கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா வந்துடுச்சுன்னா நீங்கள் டைரெக்டாகவே பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா வருது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே பண்ணிக்கலாம், இந்த டேபிள்ஸ் எழுத தேவையில்லை. இப்போ இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் சிங்கிள் நம்பர் எடுத்தா இங்கே 1 தான் இருக்கு. ஸோ நமக்கு ஸ்டார்டிங்கே 4லேருந்து தான் ஆகுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், சேர்த்து தான் படிக்கணும். ஸோ 16 எடுத்திருக்கேன். 4 டேபிள்ஸ்ல 16 வருதா பார்த்தா இங்கே டைரெக்டாக 16 இருக்கு. எங்கே வருது, 4 4 are 16. So இந்த லாஸ்ட் நம்பர் எப்பவுமே இங்கே இருக்கிறதுன்னு அர்த்தம். சென்டர்ல மல்டிப்ளைக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் எப்பவுமே மேலே போடணும், ஈக்குவல் டுக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் எப்பவுமே கீழே எழுதணும். ஸோ இங்கே 4 மேலே எழுதுறேன், 16 கீழே எழுதியிருக்கேன்.
இப்போ இங்கே பாருங்க, 16ல 16 போனால் 0. இப்போ இந்த ஏரோ மார்க் போட்டு இந்த 9ஐ இப்படி கீழே எழுதியிருக்கேன். புரிஞ்சதுங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, 4 2s are 8, 4 3s are 12 இருக்கு. 9 இல்லை, நமக்கு 9 தான் வேணும். ஸோ 9 இல்லை, நம்ம என்ன பண்ணலாம், அதை விட சின்ன நம்பர் எடுத்துக்கணும். ஸோ நான் இங்கே என்ன எடுத்திருக்கேன், 8 எடுத்திருக்கேன். இங்கே 8 எழுதுறேன்னா அப்போ நான் மேலே என்ன எழுதணும், இந்த 2 மேலே எழுதணும். 2 இங்கே மேலே எழுதிட்டு 8 இப்படி கீழே எழுதியிருக்கேன். ஸோ 9ல 8 போச்சுன்னா 1. புரிஞ்சதுங்களா? அதுக்கப்புறம் இப்போ பாருங்க, இந்த 3யை இப்படி ஏரோ மார்க் போட்டு இங்கே எழுதியிருக்கேன். புரிஞ்சதுங்களா? இப்போ இங்கே பாருங்க, 13 எடுத்திருக்கேன். 4 3s are 12, 4 4s are 16. So 13 எனக்கு வரல. அஸ் யூஸ்வல் நான் என்ன பண்ணணும், இங்கே லை ஆகுது அப்படின்றப்போ 13ஐ விட சின்ன நம்பர் 12 தான். ஸோ நான் இந்த 12 வர மாதிரி எழுதியிருக்கேன். 4 3s are 12, balance 1. 13ல 12 போச்சுன்னா 1. அப்புறமா இந்த 2வை இப்படி எழுத மார்க் போட்டு இங்கே எழுதியிருக்கேன். புரியுதுங்களா? இப்போ இங்கே பாருங்க, 4 3s are 12 டைரக்டாகவே இருக்கு. ஸோ 4 3s are 12 எழுதிட்டு இப்போ 12ல 12 போனால் 0. அப்புறமா இந்த 3 இருக்கு இல்லையா, இந்த 3யை ஏரோ மார்க் போட்டு இங்கே எழுதியிருக்கேன். புரியுதா பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, 4 டேபிள்ஸ்ல ஸ்டார்டிங்கே இங்கே 4 தான் வரும். அப்படி இருக்கிறப்போ எனக்கு 3 தான் வேணும். அதனால நான் இப்போ என்ன பண்றேன்னா, இந்த நம்பரை நான் இங்கே ஃபர்ஸ்ட் இங்கே பாயிண்ட் வச்சுக்கிட்டு இங்கே 0 ஆட் பண்ணிக்கிறேன். புரியுதா பாருங்க. இங்கே டாட் வச்சா அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ 0 வேணா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே ஒரு டாட் வச்சுட்டு இங்கே 0 ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே பாருங்க, 30 ஆயிடுச்சு. இது படிக்கிறப்போ நம்ம 13 படிப்போம். இப்போ இங்கே பாருங்க, 4 7s are 28, 4 8s are 32. நமக்கு 30 தான் வேணும். இங்கே வரும். இப்படி பார்த்தா 4 7s are 28, again balance 2 வருது. ஆல்ரெடி பாயிண்ட் வச்சுட்டதுனால நான் தேவைன்னா எனக்கு 0 ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க, 4 5s are 20. இந்த 20 நமக்கு வருது. ஸோ அதனால 4 5s are 20. So 20ல 20 போனால் 0. இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சதா எப்படி எழுதுனேன் அப்படி சொல்லிட்டு? இங்க பாருங்க, இங்க வரைக்கும் நாங்கள் வந்துட்டோம். 4 7 4 3s are 12 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 0 ஆயிடுச்சு. இந்த 3 எழுதுறப்போ சிங்கிளாக 3 மட்டும் இருக்கு, வேற நம்பர் எதுவும் இல்லைன்றது. நம்ம வேணும்னா இங்கே கூட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறமா எனக்கு வெளி வேணும்னா இங்கே பாயிண்ட் ஆட் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் எவ்வளோ 0 வேணும்னா தேவையோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே 0 ஆட் பண்ணியிருக்கேன். 4 7s are 28, balance 2. Already point வச்சுட்டதுனால நான் 0 இங்கே ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 4 5s are 20, இங்கே 0. புரிஞ்சுதுங்களா?
இப்போ இங்கே பாருங்க, 1 divided 2 அப்படின்னு கொடுத்துருக்கு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி டிவைடட் சிம்பிளில் டிவைட்க்கு இருக்கிற முன்னாடி இருக்கிற நம்பர் உள்ளே எழுதணும், டிவைட்க்கு அப்புறம் இருக்கிற நம்பர் வெளியே எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நான் உங்களுக்கு ஒரு புரியறதுக்காக நான் இந்த மெத்தட் போட்டிருக்கேன். இப்போ இங்கே பாருங்க, 2 இங்கே உள்ள 1 இருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இங்கே இருக்கிற நம்பர் சிங்கிளாக இருந்தால் நெக்ஸ்ட் நம்பர் நம்ம பார்த்துக்கலாம், சப்போஸ் அது டேர்ம்ஸில் வரல அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போ நமக்கு உள்ள 1 தான் இருக்கு, எந்த நம்பரும் இல்லை. நம்ம 2 டேபிள்ஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 2லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, முன்னாடிலாம் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ அப்படி இருக்கப்போ நம்ம இங்கே 0 ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு என்ன ஆகும், இதை டிவைட் பண்ண முடியுன்றப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே ஒரு பாயிண்ட் வைக்கணும். இந்த பாயிண்ட் வச்சா மட்டும் தான் நம்ம என்னால் என்ன பண்ண முடியும், இங்கே 0 ஆட் பண்ண முடியும். ஸோ இங்கே நான் 0 ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த பாயிண்ட் தெரியறதுக்காக நான் இங்கே 0 எழுதியிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் தெரியறதுக்காக மட்டும்தான் நான் இங்கே 0 எழுதியிருக்கேன். நீங்கள் 1 2 3 எல்லாம் எழுதக்கூடாது, 0 வச்சுதான் இங்கே பாயிண்ட் எழுதணும். இந்த பாயிண்ட் தெரியறதுக்காக, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்பர் இருந்தால் நான் டேரெக்டாக பாயிண்ட் மட்டும் வச்சுட்டு எழுதிட்டு இருப்பேன். பட் இங்கே எப்படி இருக்கு, எனக்கு முன்னாடி எந்த நம்பருமே இல்லை, இதுதான் ஸ்டார்டிங்ன்றப்போ இந்த பாயிண்ட் தெரியறதுக்காக நான் இந்த 0 எழுதியிருக்கேன். இப்போ இங்கே பாருங்க, இப்போ இது 10 ஆயிடுச்சு. 2 1 are 2, 2 2 are 4, 2 3 are 6, 2 4 are 8, 2 5 are 10. So 2 5 are 10 நமக்கு சம் வருது. ஸோ 2 5 are 10. இது இப்படி 0 ஆகிடும். இப்போ புரிஞ்சுதா பாருங்க, இதுக்கு ஆன்சர் எப்படி 0.5 வந்தது அப்படின்னு. இதோட ஆன்சர் நமக்கு 0.5 தான் வரும்.